பாதுகாப்பை விட்டு போகும்போது உன் குடும்பத்துல இப்ப என்ன பிரச்சனை வருது பத்தியா? இங்க இருந்து அங்க போலாம், இங்க இருந்து அங்க போலாம், நீ இருக்கிற இடத்த விட்டுட்டு நான் பொண்ணு வீட்டுக்கு போயிட்டு வரேன், என் புள்ள வீட்டுல போய் தங்கிட்டு வரேன், எனக்கு இது வேணாம் போ. இன்னைக்கு இருக்கிற சுகம் உங்ககிட்ட இருக்காது, இன்னைக்கு இருக்கிற பலன் உங்ககிட்ட இருக்காது. ரெண்டு நாள் உன்னை உட்கார வச்சு உட்கார வச்சு உனக்கு பழக்கப்படுத்துவேன். நாலாவது உட்காரும் போது அங்கே பலவீனம் உன்னை தாக்கி விடும். தேவ பிள்ளையே, உனக்கு ஒரு பாதுகாப்பை கர்த்தர் வைத்திருக்கார். நான் கர்த்தரை நம்புகிற ஒரு மகன், நான் கர்த்தரை நம்புகிற ஒரு மகன், என்னை அசையாதபடிக்கு நிலை நிற்க பண்ணுகிற தேவன் என்னோட கூட இருக்கிறார். சொல்லு, நம்பிக்கை இது, விசுவாசம் பேசு. நீ பேசுறதுல அவன் பக்கிற பாக்குறவங்க ஆச்சரியம் பண்ணும். என்னங்க இப்படி பேசுறாரு இவரு, கர்த்தர் மேல இவ்வளவு பட்டுதலா? நீ எப்படி பேசும்போது நீ பேசக்கூடிய தெய்வம் உன்னை எப்படி நிலை நிற்க பண்ணுவார் தெரியுமா? எப்படியா உனக்கு பெரிய பாதுகாப்பு கொடுத்திருப்பா தெரியுமா? உன்னை சுற்றிலும் ஒரு மதிலை போல இருப்பார். தீங்கு உன்னை அணுகாதபடிக்கு, துக்கம் உனக்கு நேராதபடிக்கு கர்த்தர் பாதுகாக்கிறது. போனாங்க, எல்லாம் விட்டு இழந்துட்டாங்க பாருங்க. இவங்களுக்கு பாதுகாப்பு அந்த கணவன் போயிட்டாரு, ரெண்டு பிள்ளைகள் பாதுகாப்பா இருந்தாங்க, அவங்களும் போயிட்டாங்க. பாத்தியா?